உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீ. எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீ.
Praise the Lord.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
We're going to read a verse in the scriptures in Mark chapter 10, 35 to 45.
Mark எழுதின சுவிசேஷ நூல் 10ஆம் அதிகாரம் 35இலிருந்து 45 வசனம் மட்டும் வாசிக்க கேட்போம். மார்க்கு 10:35 to 45. அப்பொழுது செபெதேயுவின் குமாரனாகிய யாக்கோபும் யோவானும் அவரிடத்தில் வந்து, போதகரே, நாங்கள் கேட்டுக்கொள்ளப் போகிறதை நீர் எங்களுக்கு செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோம் என்றார்கள். அவர் அவர்களை நோக்கி, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், உமது மகிமையிலே எங்களில் ஒருவன் உமது வலது பாரிசத்திலும் ஒருவன் உமது இடது பாரிசத்திலும் உட்கார்ந்திருக்கும்படி எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்டுக்கொள்ளுகிறது இன்னது என்று உங்களுக்கே தெரியவில்லை. நான் குடிக்கும் பாத்திரத்திலே நீங்கள் குடிக்கவும் நான் பெறும் ஸ்நானத்தை நீங்கள் பெறவும் உங்களால் கூடுமா என்றார். அதற்கு அவர்கள், கூடும் என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நான் குடிக்கும் பாத்திரத்தில் நீங்கள் குடிப்பீர்கள், நான் பெறும் ஸ்நானத்தையும் நீங்கள் பெறுவீர்கள். ஆனாலும் என் வலது பாரிசத்திலும் என் இடது பாரிசத்திலும் உட்கார்ந்தபடிக்கு எவர்களுக்கு ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறதோ அவர்களே அல்லாமல் மற்றவர்களுக்கும் அதை அருள்வது என் காரியமில்லை என்றார். மற்ற 10 பேரும் அதை கேட்டு யாக்கோபின் மேலும் யோவானின் மேலும் எரிச்சலானார்கள். அப்பொழுது இயேசு அவர்கள் கிட்டே வர செய்து, புறஜாதியாருக்கு அதிகாரிகளாக எண்ணப்பட்டவர்கள் அவர்களை இருமாப்பாய் ஆளுகிறார்கள் என்றும் அவர்களில் பெரியவர்கள் அவர்கள் மேல் கடினமாய் அதிகாரம் செலுத்துகிறார்கள் என்றும் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். உங்களுக்குள்ளே அப்படி இருக்கலாகாது. உங்களில் எவனாகினும் பெரியவனாயிருக்க விரும்பினால் அவன் எல்லாரிலும் ஊழியக்காரனாயிருக்க கடவன். அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்றார். ஆமேன், ஆமேன், ஆமேன்.
I'll summarize these verses in English, but the understanding of the topic is called Starting from the Bottom.
இந்த செய்தியினுடைய தலைப்பு அங்கே தாழ்மையிலிருந்து தொடக்கம்.
And in Mark chapter 10, 35 to 45, we summarize James and John asking Jesus a question.
இங்கே இந்த மார்க் 10ஆம் அதிகாரம் 35லேருந்து 45 வரை வசனங்களை நாங்கள் வாசிக்கிற பொழுது யாக்கோபும் யோவானும் வந்து இயேசுவிடத்தில் ஒரு கேள்வியை கேட்கிறார்கள்.
In the book of Mark and John, we're reading the request of James and John.
அவர்கள் ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறார்கள். இயேசுவிடத்தில் ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறார்கள்.
More than one of Jesus' disciples expressed their desire for a place in God's kingdom.
அதாவது ஆண்டவருடைய ராஜ்யம் வருகிற பொழுது ஒருவன் அவருடைய வலது பாரிசத்திலும் மற்றொருவன் இடது பாரிசத்திலும் உட்கார்ந்தபடிக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட தரம் அங்கே கேட்கிறார்கள்.
We're seeing that they're expressing what they want and what they are interested in.
அவர்கள் எந்த விஷயத்தில் ரொம்ப ஆசைப்பட்டார்களோ, எதன் மேல் நாட்டம் கொண்டார்களோ அது சம்பந்தமாக இந்த விண்ணப்பம் இருந்தது.
As in they're asking from the humanly manner.
அவர்கள் இயேசுவிடத்தில் கேட்ட விதம் இந்த உலக பிரகாரமாக மனிதர்கள் விரும்புகிற காரியத்தை அவர்கள் கேட்டார்கள்.
So they're asking for a position in the world.
அதாவது உலக பிரகாரமாக ஒரு அந்தஸ்தை அவர்கள் எதிர்பார்த்தார்கள்.
Jesus replied back saying that he did not understand what they're talking about.
ஆனால் இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக என்ன சொன்னார் பாருங்க, அவர்கள் கேட்பது என்னதென்று அறியாமல் கேட்கிறார் என்று அவர் சொன்னார்.
He gives them an example of a scenario.
அவர் ஒரு உவமையை அவருக்கு சொன்னார்.
He says, could they drink the cup that he had to drink?
அங்கே அவர் கேட்டார், நான் குடிக்கும் பாத்திரத்தில் நீங்கள் குடிக்க முடியுமா, இல்லை நான் சிறும் பானத்தை ஸ்நானத்தை தான் நீங்கள் பெற முடியுமா என்று கேட்டார்.
He also says, could they be baptized with the baptism which he was baptized in?
அதாவது அவர் பெறுகிற ஸ்நானத்தை அவர்கள் பெற முடியுமோ என்று அவர் கேட்டார்.
Even though these audacious men thought they could have what they want,
அவர்கள் தாங்கள் விரும்புகிறதை மறுபடியும் கேட்டார்கள்.
Jesus informed them that the positions were not his to give.
அதாவது இயேசு சொன்னார், அதை கொடுப்பது அவருடைய வேலையல்ல, அது பிதாவின் வேலை என்று.
You see, Jesus is saying that what we may want, he may not give, but what we need to do, he may give.
அதாவது நாங்கள் விரும்புகிறதை ஆண்டவர் கொடுப்பவர் அல்ல.
This situation, we're seeing that these two men are asking Jesus, because in the Bible, in Mark, we see all the miracles Jesus have done.
அங்கே வேதத்திலே நாங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பல அற்புதங்களை செய்ததை நாங்கள் பார்க்கிறோம்.
In Mark chapter 9, we see Jesus healing a person with impure spirit.
அங்கே அதிகாரம் 9, மார்க் அதிகாரம் 9 அங்கே அசுத்த ஆவியுள்ள ஒருவனுடைய அசுத்த ஆவி துரத்துகிறதை நாம் பார்க்கிறோம்.
So from this, the two sons are thinking, okay, Jesus has some power, he has some authority. Let me ask them, what can I want to do, my life?
அதாவது இந்த அசுத்த ஆவி துரத்தின பிறகு இந்த யோவானும் யாக்கோபும் என்ன நினைக்கிறாருன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு ஒரு அதிகாரம் இருக்கிறது, அதனால் நாம் விரும்புகிற காரியத்தை அவரிடத்தில் கேட்போம் என்று சொல்லி இந்த காரியத்தை அவர்கள் கேட்கிறார்கள்.
So what Jesus did was, obviously Jesus understood their request, and then Jesus asked them, Jesus explained the answer to them.
அவர்களுக்கு அவர்கள் கேட்டதை இயேசு புரிந்து கொண்டு அவர்களுக்கு அவர் பதில் சொல்றார்.
So Jesus called the two men And told them the solution.
அந்த இரண்டு பேரையும் கூப்பிட்டு அதற்கான அவர் எப்படி என்ன மாதிரி இருக்கணும்ன்றதை அவர் கற்றுக் கொடுத்தார்.
Jesus explained that the route to the top is not by pushing yourself ahead.
அதாவது எல்லாருக்கும் மேலே ஒருத்தர் வரணும்னா நாமளே முன்னென்று முன்னாடி போய் நிற்கக்கூடாது என்று அவர் சொன்னார்.
Instead, lowering yourself
அதாவது நாம் எல்லாவற்றுக்கும் மேலாக வரணும்னா உங்களை நாம் தாழ்த்த வேண்டும் என்று அங்கே இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்தார்.
to the level of a servant.
அங்கே ஊழியக்காரனுடைய அந்தஸ்துக்கு, ஒரு வேலைக்காரனுடைய அந்தஸ்துக்கு நாம் தாழ்ந்து இருக்கும் பொழுது எல்லாருக்கும் மேலாக நாங்கள் வர முடியும்.
We have to start from the bottom in order to go to the top.
அங்கே நாங்கள் உயர்ந்த ஸ்தானத்துக்கு போனோம்னா நம்ம முதல்ல கீழே போகணும்.
You see, in the world, going to the top is being the winner.
அதாவது உலக பிரகாரமாக முதல் இடத்துக்கு வர்றது என்பது அவர்தான் வெற்றியாளர் என்று அங்கு அறிவிக்கப்படும்.
We see in many places, first place is the winner, second and third are runners up.
அதாவது முதல் முதல்ல வெற்றி பெற்று முதல் இடத்துக்கு வந்தவர் தான் வெற்றியாளர், மற்றவர்கள் எல்லாம் அடுத்துக்கு அடுத்தவர் வந்தவர்கள்.
You see, as Christ, as Christians, God is not expecting us to be on the top.
ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிறிஸ்தவர்களாகிய நம்ம இடத்தில் அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை எதிர்பார்க்கவில்லை.
He wants us to be humble as a servant of the child.
நாம் ஒரு தாழ்மையுள்ள ஒரு ஊழியக்காரர்களாக இருக்கும்படி அவர் நம்ம இடத்தில் எதிர்பார்க்கிறார்.
This is how Jesus humbled himself. We must humble ourselves.
இயேசு தன்னைத்தானே தாழ்த்தினது போல நாமும் தாழ்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று அவர் நம்ம இடத்தில் விரும்புகிறார்.
We see that Jesus himself would be the greatest standard of this living.
அங்கே எப்படி வாழ வேண்டும் என்பது இயேசு நம்ம இடத்தில் அவர் வாழ்ந்து காட்டினார்.
For the Son of God, the creator of all earth, came to this world not to be served, but to serve his life for others.
அவர் சொல்றார் பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனும் கொடுத்தும் வந்தார் என்று அங்கே சொன்னார்.
Anyone who wants to be his disciple must follow the example.
நாம் கிறிஸ்துவனுடைய சீடர்களாக இருக்க வேண்டும் என்றால் அவர் செய்தது போலவே நாமும் செய்ய வேண்டும்.
We must follow the scriptures that God has given us, and in order to improve our life, we must humble ourselves before Him.
அதாவது நாம் தேவன் எதிர்பார்க்கிறபடியான காரியத்தை நாம் செய்யணும்னா இந்த வசனத்தை நாம் பின்பற்றவர்களாக இருக்க வேண்டும்.
We see in practical sense, the Christian life, whoever wants to push themselves forwards ends up last.
அங்க பாருங்க, கிறிஸ்தவர்களாகிய நாம் நம்மை முன்னிறுத்துவோம் என்று சொன்னால் நமக்கு கடைசியில பின்னடைவு தான் மிஞ்சும்.
And those who sit in the back seat end up first.
அங்கே யாரெல்லாம் பின்னோக்கி பின்னால் அமர்கிறார்களோ அவர்கள் கர்த்தர் முன்னோக்கி நடத்துவார்.
Because they are looking for the prize which is in heaven, not on earth.
அல்லேலூயா. அங்கே அவர்கள் ஏன் பின்னால் உட்கார்றாங்கன்னா, அவர்கள் இந்த பூமியிலே அவர்கள் அந்தஸ்தை எதிர்பார்க்கவில்லை, பரலோகத்தில் அந்தஸ்தை எதிர்பார்க்கிறார்கள்.
You see, whatever we have to do in this world doesn't mean anything to us in heaven.
அங்கே நம்ம இந்த உலகத்தில் என்ன காரியம் செய்கிறோமோ அது பரலோகத்துக்கு அது சம்பந்தமே இல்லை.
You see, when the time comes of calling, we leave everything behind and we get called up to Jesus.
அங்கே நாம் இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கிறவர்களாக நீங்கள் நானும் இருக்க வேண்டும்.
And when Jesus comes on his return, when he comes and he takes his disciples and his children, everything that we have, all our properties and house will be left behind, just our spirit and soul in Christ.
ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மறுபடி திரும்பி வருகிற பொழுது இந்த உலகத்திலே நாம் சம்பாதித்தெல்லாம் நாம் விட்டுட்டு ஆண்டவரோடு கூட போக போகிறோம். அதனால் இந்த உலகத்திலே சம்பாதித்தவர்கள் நமக்கு ஒன்றும் பிரயோஜனப்படாது.
We see the Son of Man, Jesus came as someone who came for a purpose and a purpose alone.
அங்கே மனுஷகுமாரன் ஒரு நோக்கத்திற்காக இந்த பூலோகத்துக்கு வந்தார்.
And that purpose was to spread the gospel of the word.
அந்த அவருடைய வந்ததன் நோக்கம் சுவிசேஷத்தை உலகமெங்கும் பரப்ப வேண்டும் என்ற காரணத்திற்காக அவர் வந்தார்.
And in that sense, we must follow his example by lead.
அவருடைய உதாரணத்துவத்தை, அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி நாமும் இருக்க வேண்டும்.
You see, this is completely different from the world that we live in.
இந்த ஆண்டவர் பின்பற்ற சொல்லுகிற காரியம் முற்றிலும் உலகத்தரத்துக்கு எதிரானது.
Because the world, people chasing for success more than anything else.
அங்கே உலகத்தில் உள்ளவர்கள் இந்த உலகத்தினுடைய வெற்றிக்கு முன்னோக்கி ஓடி செல்பவர்களாக இருக்கிறார்கள்.
They're chasing to be the best salesperson, the best person in the world.
அதாவது இந்த உலகத்திலே மிகச்சிறந்த ஒரு நபராக இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த வெற்றியை நோக்கி ஓடுகிறவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள்.
And sometimes we get carried away.
அதை நோக்கி நாம் பின்பற்றி செல்ல வேண்டியது அவசியமாக இருக்கிறது.
And sometimes we get carried away because we are human after all.
ஏனென்றால் நாங்கள் ஒரு சாதாரண மனிதர்களாக இருக்கோம். அதனால் உலகத்தரத்துக்கு என்ன பண்ணுறோம், அந்த வெற்றியை நோக்கி நாம் முன்னேறி ஓடுகிறவர்களாக இருக்கிறோம்.
But we must switch our mind to be careful about not chasing the world, but chasing the God.
ஆனால் நாம் கிறிஸ்தவர்களாகிய நாம் உலகத்தாரை போல அதை காரியங்களை ஓடுகிறவர்களாக நாங்கள் இல்லாதபடிக்கு கர்த்தரை நாடுகிறவர்களாக நீங்கள் நானும் இருக்க வேண்டும்.
I've seen in my workplace many times people are trying to be the top salesman, the top engineer, the top successor, because they're chasing after something that has no meaning to us as Christians.
அதாவது என்ன, நான் வேலை செய்கிற இடத்துல பார்த்திருக்கிறேன், வேலை ஸ்தலத்தில் செய்கிறவர்களாம் ஒரு சிறந்த ஒரு விற்பனையாளராக, ஒரு சிறந்த மேனேஜராக, ஒரு சிறந்த வியாபாரியாக என்று எல்லாவற்றிலும் சிறந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று பின்பற்றி ஓடுகிறார்கள். ஆனால் கிறிஸ்தவர்களாகிய நாம் அப்படி இருக்கக்கூடாது.
If you want to be a follower of Jesus, the way to the top is at the bottom.
அதாவது கிறிஸ்துவுக்குள் நாம் உயர்ந்தவர்களாக காணப்பட வேண்டும் என்றால் நாம் தாழ்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
As a Christian, it's always about trying to go from the bottom as close to as God as possible.
அதாவது நாம் எந்த அளவுக்கு தாழ்மையுள்ளவர்களாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு கர்த்தரிடத்தில் நெருக்கம் உள்ளவர்களாக இருப்போம்.
You see, in the world, the first place is a winner, but in Christ, the last person is the winner.
பாருங்க, இந்த உலகப்படி முதலிடத்தில் வந்தவர் தான் வெற்றியாளர் உலக பிரகாரமாக. ஆனால் கிறிஸ்துவுக்குள் யாரெல்லாம் கடைசியாக நிற்கிறார்களோ அவர்கள் தான் கர்த்தருடைய பார்வையில் வெற்றியாளர்கள்.
If we read verse 43 to 45,
அங்கே 43-45 வரைக்கும் உங்களுக்குள்ளே அப்படி இருக்கலாகாது. உங்களில் எவனாகிலும் பெரியவனாய் இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு பணிவிடையாய் இருக்க கடவன். உங்களில் எவனாகிலும் முதன்மையாய் இருக்க விரும்பினால் அவன் எல்லாருக்கும் ஊழியக்காரனாய் இருக்க கடவன். அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படிக்கு வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்றார். ஆமேன்.
The desire is to always be at the top for the human.
மனுஷர்களுக்கு எப்பவுமே நம்ம முதல் இடத்துல இருக்கணும் என்பது ஒரு விருப்பமாக இருக்கும்.
But that's also the desire of the sin in this world.
அதுதான் பாவத்தினுடைய ஒரு விருப்பமும் கூட.
You see, the sin likes whoever wins first. The evil, Satan loves whoever wins first.
அங்கே அந்த ஆசை மூலியமாக தான் பிசாசானவன் அங்கே எங்கள் பாவத்தில் எங்களை விட தள்ளுவான்.
Because the way evil works is the evil doesn't like losers, they like winners.
அதாவது உலக பிரகாரமாக தோல்வியுறவர்களுக்கு பிசாசு பிடிக்காது. யாரெல்லாம் வெற்றி பெற்றார்களோ அவர்களை தான் அவன் குறி வைப்பான்.
But Jesus loves the losers because they are good-hearted.
ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தோல்வி அடைந்தவர்களை விரும்புகிறவராக இருக்கிறார்.
See, in this battle of sin and heavenly, as humans, we have to control our mind and our thoughts by listening to the word of God all times.
பாருங்க, இந்த உலக பிரகாரமாக நாங்கள் எங்களுடைய சிந்தனைகளை கட்டுப்படுத்தி எங்களுடைய செயல்பாடுகளை கட்டுப்படுத்தி கர்த்தருக்கு பிரியமாக இருக்க விரும்பணும். பாவத்தோடு நெருங்குறவர்களாக நீங்கள் நானும் இருக்கக்கூடாது.
See, one of the most important things in this battle is the concept of faith within us.
அதாவது இந்த போராட்டம், அந்த பாவத்துக்கும் தேவனுக்கும் இடையே நமக்குள்ள ஒரு போராட்டம் என்பது அது விசுவாசம் சம்பந்தப்பட்டதாக அது இருக்கிறது.
It's about how much faith we can have in Christ.
கிறிஸ்துவுக்குள் நாம் எவ்வளவு விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கிறோம் என்பதை பொறுத்து நாம் பாவத்தோடு கூட இருக்கிறோமா இல்லை கர்த்தரோடு கூட இருக்கிறோமா என்பது இருக்கிறது.
Because we know when we are going closer to God is because all of the worldly distractions move away from us.
அதாவது நாம் எந்த அளவுக்கு கர்த்தருக்கு நெருக்கமாக இருக்கிறோமோ அது உலக தரத்திலிருந்து உலக காரியம் உலக பாவத்திலிருந்து நம்மை விலக்கி வைக்கும்.
You see, a Christian person is always trying to go from the bottom as close to God, and by being close in faith and in prayer and in belief, we may just get close to God.
பாருங்க, நாங்கள் எப்பொழுதும் தாழ்மையுள்ளவர்களாக பின்னோக்கி இருக்கும்போது கர்த்தருக்குள் நாம் நெருக்கம் உள்ளவர்களாக இருப்போம். உலக காரியத்திலிருந்து நாங்கள் கொஞ்சம் பாவத்திலிருந்தும் நாங்கள் விலகியே இருப்போம்.
See, it's the battle that we fight day to day.
அனுதினமும் இதுதான் எங்களுக்கு யுத்தமாக இருக்கிறது, போராட்டமாக இருக்கிறது. கர்த்தரோடு கூட இணைந்திருக்கிறோமா அல்லது பாவத்தோடு கூட இணைந்திருக்கிறோமா, இதுதான் நமக்கான ஒரு போராட்டம்.
When the topic is about starting from the bottom, it's all about understanding what we need from God, asking God to help us to help us.
அதாவது நாம் தாழ்மையுள்ளாக இருக்க வேண்டும். நாம் கர்த்தரிடத்தில் கர்த்தருக்கு என்ன விருப்பம் என்று தெரிந்து அதை கர்த்தரிடத்தில் கேட்பவர்களாக நீங்கள் நானும் இருக்க வேண்டும்.
Because when we come into Christ, we ultimately learn along the path that we go.
அதாவது கர்த்தருக்குள் வரும்பொழுது என்ன காரியத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும், அதை கற்றுக்கொண்டு கடந்து செல்கிறவர்களாக இருக்க வேண்டும்.
Just like in your life, when you're working, you learn first before you do the The task.
பாருங்க, நம்ம வேலை ஸ்தலத்தில் என்ன பண்ணுறோம்? முதல்ல வேலை எப்படி செய்யணும்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் தானே நம்ம செய்கிறோம். அதே போல தான் இதுவும்.
As Christians, we learn how to become Christians by relying on Jesus and Jesus alone.
அதாவது கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம்னு சொன்னால் எப்படி கிறிஸ்தவர்களாக இருக்க வேண்டும், எப்படி கிறிஸ்துவை உடையவர்களாக இருக்க வேண்டும்ன்றதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும்.
When we slowly learn these things and we slowly get closer to God, watch how so many distractions and evil will come your way.
அதாவது நாம் உண்மையாக கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம் அப்படின்னா கர்த்தருக்கு நெருக்கமாக இருப்போம், உலகத்தின் பாவத்திலிருந்து விலகி இருப்போம்.
You see, whenever you do well in ministry, you will always see the evil trying to close you down.
பாருங்க, நாம் எப்பெல்லாம் கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறோமோ நம்மை வீழ்த்த பிசாசானவன் வகை தேடுவான்.
You see, because evil wants to cause disruption, but God loves to make success in church.
பாருங்க, பிசாசானவன் என்ன செய்வான்னா நம்ம எப்படியாவது விழத்தள்ளி நம்மை தோல்வியடைய முயற்சி செய்வான். ஆனால் ஆண்டவர் நம்மை வெற்றியடைய உதவி செய்கிறார்.
You see, the human desire is to be at the highest level.
அதாவது மனுஷனுடைய இயல்பு இல்லைன்னா எல்லார காட்டிலும் நான் முதன்மையான இடத்தில் இருக்க வேண்டும் என்பது ஒரு சாதாரண ஒரு மனித இயல்பு.
They want the job, they want the status, they want the life, they want the fame, they want everything.
அதாவது நம்ம தொழிலில், நம்ம அந்தஸ்தில், நம்ம எல்லாவற்றிலும் முதன்மையாக இருக்க நம்ம விரும்புகிறோம்.
We see in all our lives, in our school studies, there's always a top student, there's always a poor student.
Even நாங்கள் பள்ளிக்கூடத்திலே படிக்கும் போது கூட சிறந்த மாணவனாக வர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம்.
And we see there's some people are very smart and some people are not smart.
அதாவது அதில் வந்து சில பேர் சாமர்த்தியசாலியாக இருந்து அந்த அந்தஸ்தை அடைந்து விடுவார்கள். சில பேருக்கு அந்த சாமர்த்தியம் போதாது.
But these are the worldly records that we want to break.
அதாவது இதெல்லாம் உலகத்து சம்பந்தப்பட்டவைகளாக இருக்கிறது. இதை நாம் உடை தெரிய வேண்டும்.
How can someone else become successful if they do not try for the top position?
அதாவது உலக பிரகாரமாக ஒரு முதன்மையான அந்தஸ்துக்கு வர வேண்டும்னு சொன்னால் நாம் முயற்சி செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் முதன்மையான இடத்துக்கு வர முடியும்.
But Jesus says, why don't you humble yourself so that I will show you the way to the top?
ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், ஏன் உன்னை நீ தாழ்த்தக்கூடாது? உன்னை தாழ்த்துகிற பொழுது நான் உன்னை உயர்த்துகிறவராக இருக்கிறேன்.
You see, the world is the complete opposite of what Christ wants for us.
அதான். ஆனால் உலகமானது இதற்கு நேர் எதிராக இருக்கும்.
The main thing is in the last 12 months, look at yourself and reflect how far you have come closer to God because you've humbled yourself to Him.
இந்த கடந்த ஜனவரியிலிருந்து டிசம்பர் வரைக்கும் கடந்த 12 மாதங்கள் நாம் கிறிஸ்துக்குள் எப்படி இருக்கிறோம், எவ்வளவு தாழ்மையோடு இருக்கிறோம், கர்த்தருக்குள் எவ்வளவு நெருக்கம் உள்ளவர்களாக இருக்கிறோம், நாம் நம்மை சிந்தித்து பார்ப்போம்.
Starting from January, everyone plans these New Year resolutions for themselves.
இந்த புதிய ஆண்டிலே போகும்போது நாம் ஒரு தீர்மானத்தை எடுப்போம்.
Many people plan to do many amazing things like they do every year.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு தீர்மானத்தை எடுத்து அதிலே சாதிக்கிறார்கள்.
But as Christians, we must plan to humble ourselves all times during all seasons.
ஆனால் நாங்கள் கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் எல்லா காலத்திலும் எடுக்க வேண்டிய ஒரே தீர்மானம் எங்களை தாழ்மையுள்ளவர்களாக இருக்க கற்றுக்கொள்வது.
Only when you start from the bottom in Christ, you are always at the top.
நீங்கள் எப்பொழுதெல்லாம் கிறிஸ்துவுக்குள் மிக தாழ்மையுள்ளவர்களாக நாம் இருக்கிறோமோ ஆண்டவர் நம்மை உயர்ந்தவர்களாக மாற்றுகிறவராக இருக்கிறார்.
You can look in your personal lives, your prayers, your job, see how many times you have had success. It's because you've done so much for the church and so much for Christ.
பாருங்க, நீங்கள் உங்கள் வேலை ஸ்தலத்தில் இருக்கலாம், ஊழியத்திலாக இருக்கலாம். ஆண்டவர் ஏன் உங்களுக்கு இந்த காரியத்தெல்லாம் வெற்றி தருகிறார்? கிறிஸ்துக்குள் நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை பொறுத்து அந்த வெற்றி நமக்கு அமையும்.
You see, because the world doesn't see the times you prayed. The world doesn't see how many times you fasted.
பாருங்க, நம்ம இந்த உலகம் நம்மை பார்க்காது. நாம் எந்த அளவுக்கு ஜெபித்து கொண்டிருக்கிறோம், எந்த அளவுக்கு நாம் உபவாசித்து கொண்டிருக்கிறோம் என்று உலகம் அறிந்திருக்கவில்லை.
Only Jesus sees all of this.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மாத்திரமே அதை அறிந்தவராக இருக்கிறார்.
Just how he sees the heart, he sees your desires.
ஆண்டவர் உங்கள் இருதயத்தை பார்க்கிறார், உங்களுடைய இருதயத்தின் விருப்பங்களையும் அவர் காண்கிறார்.
And therefore, in the practical world, he gives us those blessings as we go along.
அதாவது அதனால நாம் நடைமுறை வாழ்க்கையிலே நமக்குரிய ஆசீர்வாதங்களை அவர் கொடுக்கிறவராக இருக்கிறார்.
So because when you see you get a promotion, don't think it's your hard work. It's your hard work that you've given to Christ.
அதாவது நாம் ஒரு உயர்ந்த ஸ்தானத்துக்கு நமக்கு ஒரு ப்ரொமோஷன் வருகிறது என்று சொன்னால் ஏதோ நாம் கடினப்பட்டு உழைத்ததுனால வந்தது நினைக்காதீங்க. கிறிஸ்துக்குள் நீங்கள் கடினப்பட்டபடினால் அது உங்களுக்கு அந்த நன்மை கிடைத்தது.
That's where the success is. By us being at the bottom, we are the winners in Christ.
அதுதான் கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு சூட்சமம். நாம் கிறிஸ்துவுக்குள் தாழ்மையுள்ளவர்களாக இருக்கும்பொழுது கர்த்தர் எங்களை உயர்த்துகிறவராக இருக்கிறார்.
The best example is looking at Jesus.
இதுதான் கர்த்தருக்குள் நாம் காணுகிற முக்கியமான காரியம்.
When Jesus was doing the ministries in the Bible, he was someone who did not have ego or did not have a power or position.
அதாவது ஆண்டவர் இந்த ஊழியம் செய்ய நாட்களை பாருங்க, அவருக்கு எந்தவித ஈகோவும் இல்லை. தான் பெரிய ஆள் அப்படின்ற எண்ணங்கள்லாம் எப்பொழுதுமே அவருக்கு இருந்தது கிடையாது.
He came for one purpose and one purpose alone.
அவர் ஒரே ஒரு நோக்கத்திற்காக இந்த பூமிக்கு வந்தார்.
And because of the purpose, he's left an imprint for us to follow.
ஆண்டவர் இந்த உலகத்துக்கு வந்தபொழுது தன்னை பின்பற்றும்படியான ஒரு பாதைகளை நமக்காக அவர் விட்டு சென்றிருக்கிறார்.
The funny thing is, because this is the interesting thing is, when we humble ourselves and when we become a children of God,
நாம் நம்மை தாழ்த்தி கர்த்தருடைய பிள்ளைகளாக நாம் மாறுகிற பொழுது
our status in Christ is still the same status.
நாம் கர்த்தருக்குள்ள நம்ம அந்தஸ்து ஒரே மாதிரி தான் இருக்கும்.
But in the world, they will celebrate us because of our status with Christ. Because we ultimately focus on Christ, our friends, our family will see the blessing of God in us.
நாம் கிறிஸ்துவுக்குள் கிறிஸ்துவை நோக்கி பார்க்கிற பொழுது நம்முடைய நண்பர்கள், உறவினர்கள் நமக்குள் இருக்கிற கிறிஸ்துவை அவர் காண்கிறவர்களாக இருக்கிறார்கள்.
End of the day, we are still at the bottom, which in the eyes of Jesus is where he wants us to be.
ஆமேன். அதாவது நாம் கிறிஸ்தவத்துக்குள் இருக்கிற பொழுது தாழ்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதே கிறிஸ்து நம்மை குறித்த ஒரு நோக்கமாக இருக்கிறது.
And we may think being the bottom is the last place, but in Jesus is the first place.
அதாவது நாம் ஒருவேளை தாழ்மையாக இருக்கிறதுனால அது கடைசி நபராக நாம் இருக்கலாம், அது உலகத்தின் பார்வைக்கு. ஆனால் கிறிஸ்துவின் பார்வைக்கு நாம் முதலாவது நபராக இருக்கிறோம்.
There's a good verse in Matthew chapter 23, verse 12.
மத்தேயு 23:12. தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். ஆமென்.
For those who exalt themselves will be humbled, and those who humble themselves will be exalted.
ஆமென். தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான்.
You see, Jesus saying that we must humble ourselves so that we will be exalted by others.
ஆண்டவர் என்ன சொல்றார்? நம்மை தாழ்த்துகிற போது அவர் நம்மை உயர்த்துகிறவராக இருக்கிறார்.
Now, in a normal sense of mind, any human being that wants to humble themselves will say, why will I want to lower myself? But Jesus says, by lowering yourself, you're showing your vulnerabilities to Christ.
ஆண்டவர் பாருங்க, உலக பிரகாரமாக யாரும் தங்களை தாழ்த்த மாட்டார்கள். நான் ஏன் என்ன தாழ்த்தணும், ஏன் அந்த அந்தஸ்தை குறைத்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் சொல்லுவார்கள். ஆனால் கிறிஸ்தவர்களாகிய நாம், கிறிஸ்து அதை விரும்புகிறார். நம்மை நாம் தாழ்த்த வேண்டும் என்று அவர் விரும்புகிறபடினால அவர் நம்மை உயர்த்துகிறவராக இருக்கிறார்.
When you humble yourself, you are telling Jesus, I am not perfect, I need you in my life.
அதாவது நம்மை நாமே தாழ்த்துகிற போது நாம் இயேசுவிடத்தில் என்ன சொல்கிறோம்? ஆண்டவரே, நான் ஒரு பரிபூர்ண புருஷன் அல்ல, ஆனாலும் நீர் என்னை பரிபூர்ணப்படுத்துகிறவராக எனக்கு உதவி செய்யும் என்று நாம் கேட்கிறோம்.
The last 12 months, look at yourself. Look how many first place God has given you because you've humbled yourself to Jesus.
அதாவது இந்த 12 மாத காலங்கள் நம்மை நாமே சோதித்தறிவோம். எவ்வளோ இடத்துல கர்த்தர் நம்மை முதன்மையான இடத்துல வைத்திருக்கிறார். காரணம், அவருக்குள் நாம் தாழ்மையாக இருந்தபடினால பல இடங்களில் நம்மை அவர் உயர்த்தி வைத்திருக்கிறார்.
You see, I've seen in my workplace how many times people ask me about my faith is because I humble myself to Christ.
அங்கே நான் வேலை செய்கிற இடத்திலே வேலைக்கு பல நபர்கள், நண்பர்கள் கேட்பார்கள், வேலை கூட வேலை செய்கிறவர்கள் கர்த்தருக்குள்ளே இருக்கிறதான என் விசுவாசத்தை குறித்து அவர்கள் கேட்பார்கள், எப்படி நீ இவ்வளோ விசுவாசமாக இருக்கிறார் என்று. அது கர்த்தரோடு கூட இருக்கிறதுனால வரக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது.
Sometimes God will put you in positions where He will put you in solutions to help others who need Christ.
ஆண்டவர் நம்மை ஒரு குறிப்பிட்ட ஸ்தானத்துக்கு வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அதை கொண்டு மற்றவர்களுக்கு உதவி செய்யும்படிக்காக தான் அதை வைத்திருக்கிறார்.
You see, our pride is in heaven for us.
நம்முடைய வெகுமதியெல்லாம் பரலோகத்தில் வைத்து வைக்கப்பட்டிருக்கிறது.
God is just preparing us so that we will be able to carry His work out.
அதாவது ஆண்டவர் நம்மை ஆயத்தப்படுத்தியிருக்கிறார், ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். காரணம், அவரது வேலையை செய்யும்படிக்காக அவர் எங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார்.
And just how we start at the bottom, We are still at the bottom in Christ.
அதாவது கிறிஸ்துவுக்குள் தாழ்மையுள்ளவர்களாக இருந்தால் கடைசி வரைக்கும் தாழ்மையுள்ளவர்களாகவே நாம் இருப்போம்.
Because ultimately, He is victorious in His word for us.
அங்கே உலகத்தின் வெற்றியை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். நாம் தாழ்மையுள்ளவர்களாக இருக்கிற பொழுது உலகத்தின் வெற்றியை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார்.
When people say, when pastor says, give a testimony of your life in this last 12 months, we can say ultimately, we've humbled ourselves, therefore God has blessed His church and blessed all the families.
அங்கே பாஸ்டர் கேட்டார், உங்களுக்கு உங்களுடைய சாட்சிகளை சொல்லுங்கள் என்று சொல்லும்பொழுது கேட்டார். அப்போ நம்மை நாமே நாம் தாழ்த்துகிற பொழுது கர்த்தர் பல இடங்களில் நம்மை உயர்த்துகிறவராக இருக்கிறார்.
Just as how we've had many protections, God has protected our families, He's given us good jobs. It's because we've ultimately said yes to God and no to the world.
அங்கே நாம் பல நேரங்களில் ஆண்டவர் எங்களை பாதுகாத்திருக்கிறார், நல்ல வேலைகளை கொடுத்திருக்கிறார். காரணம் அது எங்கள் திறமையெல்லாம் ஒன்றும் இல்லை. கர்த்தருக்குள் நாம் தாழ்மையுள்ளவர்களாக இருக்கும்போது கர்த்தர் எங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார்.
So when we go into the new year from the last Sunday that we are in, let us ask Christ to humble ourselves even more in 2025 so that we can do many things for Him.
அங்கே பாருங்கள், நம்ம 2025க்கு நாங்கள் கடந்து செல்ல போகிறோம். நாம் ஒரு தீர்மானம் எடுப்போம். ஆண்டவரிடத்தில் கேளுங்க, ஆண்டவர் நான் இன்னும் தாழ்மையாக இருக்க எனக்கு உதவி செய்யுங்க அப்படி என்று சொல்கிற போது ஆண்டவர் பல இடங்களிலே எங்களை உயர்த்துகிறவராக அவர் இருக்கிறார்.